மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கோகுல் சாந்தமூர்த்தி. இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடுல இருக்கிற ஒரு மலை கோட்டையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. 19ஆம் தேதி ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் நடந்த சம்பவம். அது எதனால நடந்துச்சு, யாருக்கு நடந்தது, யார் யார் நடத்திக்கிட்டாங்க? ஆண் ஒரு பெண், அந்த ஆணுக்கு 35 வயசு ஆகுது, அந்த பெண்ணுக்கு 30 வயசு ஆகுது. அவங்க வந்து திருப்பத்தூரை சேர்ந்தவங்க. மேல இருக்கிற தர்கா ஒண்ணு இருக்கு, வழிபடுறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் மேல போயிருக்காங்க. அந்த 4 பேரும் அங்க மேல வந்து பாத்தீங்கன்னா மது அருந்திக்கிட்டு இருந்திருக்காங்க. மது அருந்திட்டு இருக்கும்போது இவங்க அந்த வழியில போறதை பார்த்ததுமே இவங்க 4 பேரும் அந்த ரெண்டு பேரையும் நிறுத்தி நகைங்க இருக்கிற பணம், அவங்க கிட்ட இருந்த 7000 புடுங்கிட்டு அந்த பொண்ணை வந்து தப்பான விதத்துல ஒரு போட்டோவும் வீடியோஸும் எடுத்துக்கிட்டு அந்த பையனையும் அந்த பொண்ணையும் இதை யாருக்கையா சொன்னீங்கன்னா இந்த வீடியோஸ் வெப்சைட்ல விட்டுருவோம், யூடியூப்ல விட்டுருவோம், சோசியல் மீடியால பரப்பிடுவோம் மிரட்டி அவங்கள அமுச்சு விட்டுருக்காங்க. மலை இறங்கும் போது அங்க இருக்கிற மக்கள் பாக்குறாங்க. பார்த்ததுமே இவங்க ஏறும் போது ஒரு மாதிரி இருந்தாங்க, இறங்கும் போது ஏதோ நடந்த மாதிரி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரிக்கும் போதுதான் மேல இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நடந்தது, பாலியல் வன்கொடுமைக்கு ஈடாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சொல்லும் போது அந்த மக்கள் வந்து கேட்டுட்டு நம்ம கிருஷ்ணகிரியில இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடக்குதா? அந்த மக்கள் என்ன பண்றாங்க, டிஎஸ்பிக்கு இவங்க பேசினது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி டிஎஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்றாங்க. சம்பவம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு என்கொயரி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பெண்ணையும் ஆணையும் தொடர்பு கொண்டு அவங்க ரெண்டு பேரோட வீட்டுக்கிட்டையும் போயிட்டு இவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. டிஎஸ்பி முரளி தலைமையில வந்து ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழு வந்து உடனடியா இதுக்கான ஆக்ஷன் எடுத்தே ஆகணும்னு பாக்குறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ்ல வந்து அவங்க யாரு என்னன்னு தெரிய வருது. தெரிஞ்சதுமே அவங்க 4 பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த தப்பி ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல சுரேஷ்ங்கிறவனை வந்து என்ன பண்றாங்கன்னா முட்டிக்கு கீழே ஷூட் பண்ணி அவனை துப்பாக்கி சூட்டால பிடிக்கிறாங்க. இன்னொருத்தனுக்கு வந்து ஏதோ ஓடும் போது கால் உடஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அவனை வந்து மாவு கட்டு போட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. அவங்க மத்த 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இவங்க 4 பேர் யாரு? ஒருத்தன் சுரேஷ், ஒருத்தன் கலையரசன், ஒருத்தன் நாராயண், அபிஷேக். இவங்க 4 பேர் தாங்க இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஈடான அரக்கர்கள்னு இவங்க சொல்லலாம். இவங்க எல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாது. நம்ம கிருஷ்ணகிரியில இந்த மாதிரி சம்பவம் நிறையவே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப எப்ப பார்த்தாலும் நம்ம கிருஷ்ணகிரி ஒரு ஹெட்லைன்ஸா வந்துட்டே இருக்கு. இதை எப்படி கண்ட்ரோல் பண்றது நம்ம மாவட்டத்துல மாவட்ட ஆட்சியர் அவரும் தமிழக அரசும் சீக்கிரமா இந்த கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தலோ பாலியல் தொந்தரவு இல்லாம அதை கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கறத வேண்டி கேட்டுக்கிறோம்.